ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா IRCTC ரயில் கனெக்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஸ் தான். இந்த ஆப்ஸ் வந்து நம்ம ட்ரெயின் டிக்கெட்டு, ஃப்ளைட் டிக்கெட்டு இதெல்லாம் புக் பண்ணலாம். இது ஏற்கனவே இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு இருக்குது. இப்போ நேற்று தான் வந்து புதுசாக இதோட அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோரில் போய் IRCTC ரயில் கனெக்ட் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் நமக்கு கிடைக்கும். அது 2-3 அப்ளிகேஷன் இருக்குது. அதில் பாருங்கள், IRCTC ரயில் கனெக்டிங்கிறதுல அந்த அப்ளிகேஷனை நீங்கள் என்ன டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இது வந்து நம்ம மற்ற எல்லா அப்ளிகேஷன் மாதிரி தான். அதுக்கு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணணும். அது உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களோட ஜிமெயில் ஐடி, உங்களோட மெயில் ஐடி எல்லாத்தையும் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிரும். அப்போ ஒரு பின் ஒன்று நம்ம வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பின்னையும் நம்ம மறக்காமல் வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் மற்ற எல்லா அப்ளிகேஷனும் எப்படி நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அதே மெத்தட் தான் இதுலேயும். சரி வாங்க, இது எப்படி பண்ணணும்னு பார்ப்போம். இப்போது அப்ளிகேஷன் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணுறதுக்கு பாருங்க, 3 தலைப்பு கொடுத்துருக்காங்க. ட்ரெயின் டிக்கெட்டு, புக் மெயிலு, அப்புறம் ஏர் டிக்கெட்டு. இது வந்து நீங்கள் எது வேணால் பண்ணலாம். நம்ம வந்து இப்போ ட்ரெயினை பற்றி பார்க்க போகிறதுனால இது வந்து கவர்மெண்ட் அப்ளிகேஷன், நல்ல இது செக்யூரான அப்ளிகேஷன் தான். நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இப்போ நம்ம ட்ரெயின் டிக்கெட்டு கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்குது. நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போயிடலாம். புது யூஸராக இருந்தீங்கன்னா கீழே பாருங்கள், ரிஜிஸ்டர் நியூன்னு இருக்குல்ல, ரிஜிஸ்டர் வந்து அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு மற்ற இது மாதிரி எல்லாமே கேட்கும். நம்ம இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆகி போயிடும். அதனால் வந்து நம்ம இதை விட்டு பேக்கில் வருவோம். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், அந்த மாதிரி உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும். புதுசாக நீங்கள் க்ரியேட் பண்ணும்போது உங்கள் இது இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மெயில் ஐடி, உங்களோட நம்பரு, இது மொபைல் நம்பர், இது ரெண்டுக்குமே ஓடிபி போயிருக்கும். சரியா? அந்த ரெண்டு நீங்கள் மெயிலுக்கும் ஒரு ஓடிபி போயிருக்கும், உங்களுடைய கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கும் ஒரு ஓடிபி போயிருக்கும். அதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறமா நம்மளுடைய இப்போ யூசர் நேம் வந்து நம்ம க்ரியேட் பண்ண யூசர் நேம் கொடுத்து பாஸ்வேர்டையும் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணணும். நம்ம லாகின் பண்ணதுக்கப்புறம் அப்போ வந்து உங்களுக்கு மெயிலில் வந்த ஓடிபியும் ஃபோனில் நமக்கு சிம்முக்கு வந்த ஓடிபியும் கொடுத்து நம்ம அதை லாகின் பண்ணணும். சரி, இப்போ நம்ம வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணி லாகின் கொடுக்குறோம். இப்போ லாகின் ஆகிட்டுருக்கு. பாருங்க, இப்போ வெரிஃபை ஆகிட்டுருக்கு. வெரிஃபை ஆகிடுச்சு. வெரிஃபை ஆனதுக்கப்புறம் பாருங்கள் கேட்குது, உங்களுக்கு வந்த மொபைல் ஓடிபியையும் மெயில் ஓடிபியையும் நீங்கள் கொடுக்கணும். கொடுத்து அப்லோட் பண்ணால் தான் நம்மளுடைய அக்கௌண்ட்டு ஃபுல்லாக வந்து க்ரியேட் ஆகும். இப்போ நம்ம இது ரெண்டையும் கொடுப்போம். ரெண்டையும் கொடுத்தாச்சு. கொடுத்து அப்புறம் கீழே பாருங்கள், வெரிஃபை யூசர்ன்னு இருக்குல்ல, இதை நீங்கள் வெரிஃபை யூசர் டச் பண்ணதை விட நம்மளுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். இப்போ பாருங்கள், கங்க்ராச்சுலேஷன் ஓடிபி வெரிஃபிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துச்சுல. இப்போ நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. இப்போது நம்மளுடைய யூசர் நேம் மேலே இருக்குது, நம்ம பாஸ்வேர்டு கொடுக்கணும். கொடுத்து திரும்ப லாகின் பண்ணணும்.
பாஸ்வேர்டையும் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறமா லாகின் பண்ணுறோம். இப்போது பாருங்கள், இப்போது நம்ம இப்போ தான் ஃபுல்லாக அந்த அப்ளிகேஷன் உள்ளே நுழையிறோம். இப்போ நுழைஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து நமக்கு வந்து ஜெனரேட் பின், ஒரு பின் ஒன்று நம்ம ஜெனரேட் பண்ணிக்கணும். இதுக்கு தனிப்பட்ட இது முறையாக நம்ம அந்த பின்னை நீங்கள் உங்களுக்கு மறக்காமல் உள்ள நம்பரை கொடுத்து ஜெனரேட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பின் நம்பர் நமக்கு தேவைப்படும். இப்போது சப்மிட் கொடுக்குறோம். இது வந்து மறக்காமல் வச்சுக்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் வருது. ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் நமக்கு ஜெனரேட் ஆயிருச்சு. இது எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு இது கொடுத்துருக்காங்க. இப்போ காட் it கொடுங்க. கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பாருங்கள், இப்போ நமக்கு வந்து இதில் வந்து எங்கெங்கே எந்தெந்த ஏரியாவுக்கு நீங்கள் ட்ரெயின் பார்க்க வேண்டியிருக்கு, எந்தெந்த டேட்டில் நீங்கள் பார்க்கணுமோ எல்லாத்தையும் நம்ம இது பண்ணலாம். அதை நம்ம செலக்ட் ஸ்டேஷனுக்கு இது பண்ணி எங்கேருந்து எங்கே போகிறீங்களோ அந்த பேரை நீங்கள் டச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஏறப்படுறீங்களோ, எங்கே போய் சேரணுமோ அந்த ஊருடைய பேரை நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அப்போ எந்தெந்த இது இருக்குது, எந்தெந்த டேட்டில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டும். இப்போ நம்ம 11 12 செலக்ட் பண்ணியிருக்கோம். அப்போ அதில் வந்து எந்தெந்த மெயில் உங்களுக்கு ட்ரெயின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ காட்டும். இல்லாட்டி நீங்கள் உங்களுக்கு தேவையான டேட்டா கூட நீங்கள் டேட்டா டச் பண்ணி அந்த டேட்டுக்கு எத்தனை இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஏதாவது ஒன்று 12ஆம் தேதிக்கு இது பண்ணி இப்போ சர்ச்சை கொடுங்க. சர்ச் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்போ லிஸ்ட்டு காட்டும், எந்தெந்த ட்ரெயின் உங்களுக்கு எவ்வளோ சீட்டு காலியாக இருக்குது எல்லாமே காட்டும். இப்போ சர்ச் பண்ணிகிட்ருக்கு, சர்ச் ஆகட்டும். பாருங்கள், இப்போ அந்த டேட்டில் வந்து என்னென்ன ட்ரெயின் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அது எல்லாமே காட்டும். எந்தெந்த டேட்டில் எந்தெந்த டயத்தில் அது வந்து கிளம்புது அப்படிங்கிற எல்லா விவரமும் உங்களுக்கு இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். எப்போ அது கிளம்புற டயம், எப்போ போய் சேர்கிற டயம், எவ்வளோ டயம் ட்ராவல் ஆகிற டயம் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை மணி நேரத்தில் அங்கே போய் சேரும் அப்படிங்கிற இது 3 தலைப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம இதை வச்சு தெரிஞ்சுக்கிடலாம். அப்போ நீங்கள் எந்த ட்ரெயின் தேவைப்படுதோ அதை நீங்கள் ஒரு ட்ரெயின் செலக்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ அந்த சமதா எக்ஸ்பிரஸை டைப் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நம்ம 9 டேட் 9ல் நம்ம செக் பண்ணோம். அதில் வந்து புக் நோ நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த எவ்வளோ இது ரேட்டு, இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு எவ்வளோ ரேட்டுங்கன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலே ரேட்டு அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்த்துக்க வேண்டியதான். பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் எத்தனை பேர், இப்போ 4 பேர் போகிறீங்க இல்லை ஒரு பேர் போகிறீங்க அப்படின்னா அவங்களுடைய பேர், ஆர்டர் நேமை கொடுத்து அவங்க பேர், எத்தனை வயசு, india, அதெல்லாம் செலக்ட் பண்ணி வயசெல்லாம் கொடுத்து நீங்கள் டன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆள் ஆட் ஆயிரும். இன்னொரு ஆள் நீங்கள் இன்னும் 2-3 பேருக்கு பண்ணணும் அப்படின்னா அதே மெத்தடில் அவங்களுடைய பேர், அவங்களோட வயசு எல்லாத்தையும் நீங்கள் கொடுத்து எந்த இது தேவை உங்களுக்கு, லோயரு, மிடிலு, இது அந்த மாதிரி ட்ரெயினுடைய அந்த சீட்டுக்கு தகுந்த மாதிரி இது இருக்கும். அதுக்கு உங்களுக்கு எது தேவையோ அதை பற்றி நம்ம லோ இது செலக்ட் பண்ணியிருக்கோம். லோ இது செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் அந்த ரேட் இருக்குது. திரும்ப நீங்கள் மாதிரி ஆட் பண்ணுறா கூட அதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சரி, முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் கீழே புக் டிக்கெட் இருக்குல்ல, அதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து உங்களுடைய நெட் பேங்கிங் மூலமாக வந்து நம்ம பே பண்ணிக்கலாம். இப்போ அது ப்ரொசீட் டு பேமெண்ட் இருக்குது பதிலாக இப்போ அதுக்கு பின்னாடி இந்த லெட்டர்ஸ் இருக்கு பாருங்க, எழுத்து, இந்த கேப்சா எழுத்து, அந்த எழுத்தை வந்து இங்கேயே நீங்கள் டைப் பண்ணணும். இந்த ரைட் சைடில் உள்ள எழுத்தை வந்து லெஃப்ட் சைடில் டைப் பண்ணி நீங்கள் ப்ரொசீட் டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து நெட் பேங்கிங்கில் பண்ணுறீங்களா, இல்லை பேடிஎம்மில் பண்ணுறீங்களா, இல்லை இந்த அப்ளிகேஷனோட வாலெட் இருக்குது அதில் நீங்கள் பண்ணுறீங்களா, எல்லாமே கேட்கும். சரி, இப்போ நம்ம அதில் உள்ள கேப்சாவை அதில் டைப் பண்ணுறோம். கொடுத்ததுக்கப்புறம் ப்ரொசீட் டு பேமெண்ட்டில் கொடுத்துருவோம். நம்ம கொடுத்துங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய IRCT அப்படிங்கிற வாலெட் இருக்குது. அதில் நீங்கள் பணத்தை ஏற்கனவே சேர்த்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து கட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி மோபிக்விக் இருக்குல்ல, அதுலேயும் பண்ணலாம். அடுத்து ரொம்ப ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, பேடிஎம் இந்த மாதிரி ரொம்ப இது இருக்குது. நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் அதை பண்ணலாம். இந்த மோபிக்விக்கில் மட்டும் வந்து உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க 50 ரூபா. அதில் நீங்கள் பண்ணுறாலும் பண்ணலாம். இல்லை நீங்கள் எது அக்கௌண்ட் இருக்குதோ அதில் நீங்கள் பண்ணலாம். சரி, இப்போ நம்ம பேடிஎம்மை செலக்ட் பண்ணிக்குவோம். பேடிஎம் செலக்ட் பண்ணி நம்ம பே now கொடுத்தோம் அப்படின்னா நம்மகிட்ட பேடிஎம்மில் ஏற்கனவே நீங்கள் வாலெட்டில் காசு இருந்துச்சு அப்படின்னா வாலெட்டில் போய் நம்ம பே பண்ணலாம். இல்லை நம்ம வாலெட்டில் பணத்தை கொடுத்தும் பண்ணலாம். எதில் வேணாலும் பண்ணலாம். இதே மெத்தடு தான். நெட் பேங்கிங் யூஸ் பண்ணவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. சரி, இப்போ நம்ம பேடிஎம் கிளிக் பண்ணி பே கொடுப்போம். இப்போ நம்ம கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் ப்ரொசீட் ஆகிட்டுருக்கு. பாருங்க, இதே மாதிரி தான். இப்போ நீங்கள் வந்து பேடிஎத்துடைய அந்த இதில் வாலெட்டில் காசு இருந்துச்சு அப்படின்னா கீழே ஆப்பில் அந்த பேடிஎம் வாலெட் இருக்குது, அதில் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நெட் பேங்கிங்கு, இல்லாட்டி கிரெடிட் கார்டு மூலமாகவும் நம்ம பே பண்ணலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.